ஹாய் குழந்தைகளே, இன்னைக்கு கதை ஒன்று பார்ப்போமா? ஆமையின் தந்திரம். காட்டில் ஒரு நரி இருந்தது. அந்த நரி ரொம்ப புத்திசாலி. எல்லாரையும் எப்போதுமே கேலி பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு நாள் அதுக்கு ரொம்ப பசிச்சுது. காடு ஃபுல்லாக தேடி அலைஞ்சுது, இரையே கிடைக்கல. கடைசியில் ஆற்றோரமாக ஒரு ஆமையை பார்க்குது. ரொம்ப ஆசையாக போச்சு. ஓடியே போய் ஆமையை டக்குன்னு பிடிச்சிக்கிச்சு. ஆமை என்ன பண்ணுச்சு? தன் ஓட்டுக்குள்ளே உடம்பை இழுத்துக்குச்சு. நரி எவ்வளவோ ட்ரை பண்ணுது, அதோட ஓடை உடைக்கவே முடியலை. உடனே ஆமை சொல்லுது, நரியாரே நரியாரே, என்னோட ஓடை உடைக்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுக்கேன் உங்களுக்கு. என்னைய தூக்கி ஆற்றுக்குள்ளே போடுங்க. அப்போது தண்ணியில் நனைஞ்சோடனே ஓடு சாஃப்டாயிரும், நீங்கள் ஈஸியாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லுது. நரிக்கு இந்த யோசனை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமையை தூக்கி டொப்புன்னு தண்ணிக்குள்ளே போட்டுருச்சு. ஆமை அவ்வளோதான், ஆற்றுக்குள்ளே விட்டதும் சர்ருன்னு ஓடிடுச்சு. ஆமை சொன்னிச்சு நரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, நரியாரே நரியாரே, நல்லா ஏமாந்து போயிட்டீங்க. எப்பவும் நீங்கள் தானே எல்லாரையும் ஏமாற்றுவீங்க. இன்னைக்கு நான் என் புத்திசாலித்தனத்தால் உங்களை ஏமாற்றிட்டேன் பார்த்தீங்களா? அதான் குழந்தைங்களே, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. நன்றி குழந்தைகளே.